இங்க நடந்த பிரச்சனை எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சூர்யா இருந்துட்டு சரியான கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜய் கிட்டயும் நம்ம நந்தினி கிட்டயும் அதுக்கப்புறம் அங்க யாராச்சும் வந்தாங்களா? புதுசா யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாங்களா? அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது நம்ம நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது கிடையாது. ஆனா விஜய் இருந்துட்டு ஆமா ஆமா வந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம அது யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்ன உடனே நம்ம சூர்யாவுக்கு சரியான அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதாவது அர்ச்சனா தான் அப்படின்னு உடனே அர்ச்சனாவா? அவ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா சொன்னதும், ஆமா அர்ச்சனா வந்தாங்க, ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் நம்ம சூர்யாவுக்கு சரியான அதிர்ச்சி. என்ன நந்தினி நீ பேசிக்கிட்டு இருக்க? உண்மையிலேயே நீ பேசுறது உனக்கா நல்லாவே புரியுதா இல்லையா? அதாவது நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, நிறைய வாட்டி உனக்கு எதுனா ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா இருக்கா, அது உனக்கு தெரியுதா இல்லையா? என்ன நீ மூளை கெட்டத்தனமா வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்க? இப்படியே நம்பி நம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வசமாக சிக்கிட்டு இருக்க, உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டும் வந்து நந்தினி அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க போகிறதே கிடையாது. ஆனால் சூர்யா இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நிரூபித்தா மட்டும்தான் நம்ம நந்தினியையும் விஜயையும் காப்பாற்ற முடியும். இல்லை அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல்.